புயல் சூறாவளி காற்றோட பயங்கரமான மழை பொழிவு தமிழ்நாட்டில் வந்துகிட்டே இருக்கு. நிறைய மாவட்டங்கள்ல கனமழை வந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல இன்றைக்கு காலையில நிறைய பேர் போட்டிருந்தீங்க. கமெண்ட் செக்ஷன் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் ஒரு ஆரம்பம் தான். ஆனா இந்த மழைக்கு நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, பரவாயில்ல நமக்கு மழை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல மழை பெய்யலை அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லியிருந்தீங்க. படிப்படியாக தமிழ்நாடு முழுவதும் கனமழை வலுப்பெறும். எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க, நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் உங்க ஊர்ல அடுத்து மழை பொழிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா நம்ம தேதிகள் சொல்லிக்கிட்டு இருக்கோம், மாவட்ட வாரியா எந்த தேதியில எந்த நேரத்துல மழை தீவிரமாகும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. என்னதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை அப்படிங்கிறத ரொம்ப தீவிரமா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். கடந்த சில நாட்களாக மழை தொடங்கி இருக்குங்க, மழை தொடங்கி இருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டங்கள்ல சரியான மழை பொழிவு. அதிலும் குறிப்பா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர், தேன்கனிக்கோட்டை, பர்கூர், மாரண்டஹள்ளி உள்ளிட்ட இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகள் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மழை தொடங்கியிருக்கு. மேலும் தீவிரமடையும். கிருஷ்ணகிரி மட்டும் கிடையாது, அதன் அருகாமை மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை. ஏன்னா எந்த ஊரையும் நம்ம குறிப்பிட விரும்பல, ஏன்னா எல்லா பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த இடங்களுக்கெல்லாம் வெயில் பயங்கர மோசமாக பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வேலூர், திருப்பத்தூர்லாம் வெயில் வந்து வாட்டி வதைச்சிருக்கு. அதனால நிச்சயமாக இந்த மழையினுடைய தீவிரம் மாலை மற்றும் இரவு நேரத்துல அதிகம் எதிர்பாருங்க. ஏன்னா காலையில மழை வருமான்னு கேட்குறீங்க, அதிகாலை காலை நேரங்கள்ல மழை வருமான்னு கேட்குறீங்க, அதற்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு பகல் இரண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்கு பிறகுதான் படிப்படியாக நிறைய மேகக்கூட்டங்களை பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் நான்கு மணி நேரங்கள்ல ஒரு ஓரளவுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாகும். அந்த காற்று தரை காற்று வீச தொடங்கும். அப்புறம் மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். அதனால உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் உஷாரா இருந்துக்கோங்க. என்னடா மழை வரல, மழைக்கான அறிகுறியே இல்லையே, மழைன்னு சொல்றாங்களேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. உறுதியான மழை இருக்கு. அந்த பகல் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் பயங்கரமா வெயில் இருக்கிறது போலதான் தெரியும். திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து பலமான சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை வந்து கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சிடும். உதாரணமாக கிருஷ்ணகிரி மாவட்டமே எடுத்துக்கலாம். காலையிலிருந்து பகல் பன்னெண்டு மணி வரைக்கும் பெரிதளவுல நமக்கு மழை எதுவும் இல்லை, வெயிலுடைய தாக்கம் லேசாக காணப்பட்டது. வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்துச்சு. அந்த பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு படிப்படியாக மேகக்கூட்டங்கள் வர தொடங்கி நல்ல ஒரு தீவிரமான மழையெல்லாம் கிருஷ்ணகிரியில கிடைச்சிருக்கு. அதே போலவே நிறைய மாவட்டங்கள்ல உறுதியா மழை இருக்கு. மிக கனமழை கண்டிப்பா உண்டு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. நிறைய பேர் வந்து சந்தேகமா கேக்குறீங்க, கன்ஃபார்மா மழை வருமா வேற கமெண்ட்ல கேக்குறீங்க. கண்டிப்பா மழை வருமா, சேலத்துல கண்டிப்பா மழை வருமா அப்படின்லாம் கேக்குறீங்க. எந்த ஒரு மழையும் நமக்கு வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒரு மிக கனமழையாக கொட்டி தீர்க்க போகுதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்போ வரக்கூடிய இந்த கனமழையெல்லாம் அப்படியே மிக கனமழையாக மாறும். ஆனால் நீங்கள் நம்பிக்கையாக இருக்கலாம். நிறைய இடங்கள்ல மழை வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. சரி, இங்கே ஒரு பக்கம் இருந்தாலும் கடலோர மாவட்டத்திற்கு விரைவில் மழை தொடங்கும். காஞ்சிபுரம் மாவட்டம் முதற்கட்டமாக காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக, ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆக இப்போ நமக்கு வந்து ஒரு சில மாவட்டங்கள், இப்போ நமக்கு வந்து கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு எட்டுல இருந்து பன்னெண்டு மாவட்டங்களுக்கு பரவலாக மழை கிடைச்சிருக்கு. இப்போவே நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, வேலூர்ல ரொம்ப மேகமூட்டமாக இருக்குது, அப்பப்போ நம்ம காற்று வீசுது, மாலை நேரங்களில் வானிலை மிக அருமையாக இருக்குது அப்படின்லாம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இது எல்லாமே மழையாக மாறும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இல்லாமல் கடலோர மாவட்டங்கள் முதற்கொண்டும் இனி வரக்கூடிய நாட்களில் கனமழையாக எதிர்பாருங்க. தென் மாவட்டங்கள் பலரும் ரொம்ப கவலையாக இருக்கிறாங்க. தென்காசி மாவட்டங்கள்லாம் எங்கே ப்ரோ மழை பெய்யுது, வெயில் தான் பயங்கரமாக வந்துக்கிட்டு இருக்கு, நாங்களும் மழை ஏதாவது வரும்னு பார்க்குறோம், ஆனால் பெருசாக ஒன்றும் மழையை காணுமே அப்படின்னு சொல்லி தென்காசி மாவட்டத்திலேருந்து போட்டிருந்தாங்க. தென்காசி மாவட்டம், தேனி மாவட்டம், அதுக்கப்புறம் நீலகிரி, கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க எச்சரிக்கை உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஏன்னா இங்கே வந்து மழை பொழிவு மிக கனமழையாக வரப்போகுது. இது இந்த மிக கனமழை அப்படின்னாலே நமக்கு அந்த மே இரண்டாவது வாரம் தான். ஏன்னா எந்த தேதியில் வரும் அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. மே எட்டாம் தேதியிலேருந்து பதினைந்தாம் தேதிக்குள்ள இந்த காலகட்டங்களில் மிக கனமழையும், மே ஏழாம் தேதி வரை பகுதியான கனமழையுமாக உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் எதிர்பார்க்கலாம். இனிமே வந்து மழை வராது அப்படிலாம் கிடையாது. இனிமே நமக்கு மழை வர ஆரம்பிச்சிடும். அந்த கோடை மழை, நல்ல வெயில் வந்துக்கிட்டே இருக்கும். சட்டென்று மேகங்கள் கூடி அருமையான மழை பொழிவு. தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில் மழை கிடைக்கும், நம்பிக்கையை எதிர்பார்க்கலாம். ஒருவேளை இன்றைக்கு உங்கள் ஊரில் மழை வரலன்னா அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களுக்குள்ளாக படிப்படியாக மழை தீவிரமடையும். ஏன்னா எல்லாருமே என்ன எதிர்பார்க்குறீங்கன்னா ஒரே நாளில் எல்லா இடத்துலையும் மழை வந்துடணும், ஒரு முப்பத்தெட்டு மாவட்டங்களும் ஒரே நாளில் மழை வந்துடணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க. அப்படியெல்லாம் நமக்கு மழை வராது. அதற்கு நம்ம வடகிழக்கு பருவமழை தான் எதிர்பார்க்கணும். வடகிழக்கு பருவமழையில தான் ஒரு புயல் சின்னங்களோ காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ உருவாகி கரையை கிடக்கும்போது ஒரே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் மழை கிடைக்கும். இது தென்மேற்கு பருவமழை மற்றும் கோடை காலம் அப்படிங்கிறதுனால வரப்போகிற நாட்களிலும் நமக்கு மழை எப்படி இருக்கும்னா பகுதியாக தான் இருக்கும். இன்றைக்கு ஒரு நாளில் ஒரு பகுதிக்கு மழை கிடைக்கும், மற்றொரு நாளில் மற்றொரு பகுதிக்கு மழை கிடைக்கும். எது எப்படியோ தமிழ்நாடு முழுவதும் கண்டிப்பாக மழை உண்டு, அதில் மாற்றம் இல்லை. மே பதினஞ்சுக்குள்ளே எங்கெங்கெல்லாம் வெயில் ரொம்ப மோசமாக இருந்துச்சோ, எங்கெங்கெல்லாம் வெயில் வாட்டி வதச்சதோ, மே பதினஞ்சுக்குள்ளே எல்லா இடத்துலையும் மழை இருக்குது. கரெக்டாக நமக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா மாலை நேரங்கள், சரியாக நமக்கு இந்த மாலை நேரங்களில் தான் இந்த மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். இந்த நான்கு மணிலேருந்து ஐந்து மணி நேரங்களுக்குள்ள நிறைய மாவட்டங்களில் மழை இருக்குது. இன்றைக்கு உள் மாவட்டங்களில் கனமழை உறுதியாக எதிர்பார்க்கலாம். தர்மபுரிலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. தர்மபுரி மாவட்டங்கள்லாம் கடந்த நாட்களில் புலம்பிக்கிட்டே இருந்தாங்க, எங்கே ப்ரோ மழை வரல, வெயில் பயங்கரமாக இருக்குது, தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்குது கிருஷ்ணகிரியில் அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க.
அது எல்லாமே முடிவுக்கு வரும். வெயிலுடைய தாக்கமே கொஞ்சம் கொஞ்சமாக முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இனிமேல் வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் பகல் நேரங்களில் ஓரளவுக்கு வெப்பநிலை அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும் மே இரண்டாவது வாரத்தில். ஏன்னா நிறைய மழை வாய்ப்புகள் அதிகரிப்பு அப்படிங்கிறதுனால மே இரண்டாவது வாரத்தில் உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். இந்த முதல் வாரம் மட்டும் எப்படி இருக்கும்னா பகல் நேரங்களில் வெயில் அதிகமாக இருக்கும், அதே சமயத்தில் மாலை நேரங்களில் உங்களுக்கு மழை வந்துடும். அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்ட மக்கள் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கன்னு வேற கேட்டிருந்தீங்க. டெல்டாவில் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை ஒரு விவசாயங்கள் பார்க்கக்கூடிய இடமாக நம்ம பார்க்கப்படுது இந்த பகுதிகள். நிறைய இடங்களில் விவசாயிகள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எங்கள் ஊரில் மழையே வரல. திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள் மணப்பாறை பக்கத்துலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எங்கள் ஊரில் மழையவே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு, எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்து வரக்கூடிய பத்து நாட்கள் ரொம்ப கவனமாக இருங்க டெல்டா மாவட்டத்தில். இப்படியே நமக்கு வந்து எல்லா நாளும் வெயில் மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக கிடையாது, மழையும் உண்டு. எந்த அளவிற்கு வெயில் ரொம்ப மோசமாக இருக்கோ அதை விட இரண்டு மடங்கு மழை பொழிவு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது எல்லாமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. போதும்னு சொல்கிற அளவிற்கு மழை பொழிவு உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சியில் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இந்த மாதத்தில் அதிகரிக்கும். அதில் மேற்கு தொடர்ச்சியில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் தீவிரமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து நிறைய இடங்கள் இப்போது தென்காசி மாவட்டங்கள்லாம் குற்றாலம் போன்ற அருவிகள்லாம் எங்களுக்கு நீர் வரத்தே இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. வெள்ளப்பெருக்கே வரப்போகுது, கவலைப்படாதீங்க. குற்றாலம் போன்ற அருவிகளில் கடும் வெள்ளப்பெருக்கே வரப்போகுது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தீவிர கனமழை. கேரளாலாம் வந்து ரெட் அலர்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கேரளாலாம் பயங்கரமான மழை பொழிவு. தமிழக கேரள எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளில் கடந்த நாட்களில் வெயில் படு மோசமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்குலேருந்து நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருந்துச்சு. தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் இனிமே அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். அது அதுக்கான முதற்கட்டமாக தான் இப்போது கிருஷ்ணகிரி மாவட்டங்கள்லாம் நல்ல மழை கிடச்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் மழை தீவிரமடையும். திருவண்ணாமலை மாவட்டங்கள் மழை வரவில்லைன்னு சொல்லி ரொம்ப சோகமாக கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. திருவண்ணாமலை, அதுக்கப்புறம் நிறைய மாவட்டங்கள், கிட்டத்தட்ட நம்ம முப்பத்தெட்டு மாவட்டங்களுமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். எல்லா இடங்களுக்கும் மழை உறுதி. இந்த தென் மாவட்டத்தை ம இருக்கக்கூடிய மக்கள் சொல்லியிருந்தீங்க. அதில் குறிப்பாக அந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, இங்கெல்லாம் எப்படிங்க மழை வருமா? கண்டிப்பாக மழை வரும். படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இப்போ தான் நமக்கு இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நீலகிரி, கோவை இது போன்ற மாவட்டங்களில் முதற்கட்டமாக மழை ஆரம்பித்து அதுக்கப்புறமா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழையானது தீவிரமடை. நண்பர்களே, நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறாதீங்க. மிக தீவிரமான மழை பொழிவு புயல் காற்றோட வரும், அதுதான் முக்கியம். பயங்கரமான சூறாவளி காற்றெல்லாம் வீச வாய்ப்புகள் இருக்குது. ஆலங்கட்டி மழையெல்லாம் வருமானு கேட்டிருந்தீங்க, அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் இந்த கன முதல் மிக கனமழை என்பது அடுத்து வரும் நாட்களில் மிக தீவிரமாக பதிவாகும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை.